வளமுடன். திருச்சிற்றம்பலம். வணக்கம். தமிழ்நாடு அகில உலக மகளிர் ஜோதிடரணி பேரவை சேவா அறக்கட்டளை நிறுவனர் ஜோதிட தாய் ஜோதிட கலையரசி கே எஸ் கிருஷ்ணவேணி அம்மா அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறிக்கொண்டு, குழுவில் பயணிக்கும் சக தோழிகளுக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறிக்கொண்டு, இன்றைய பதிவாக ஜோதிடமும் மருத்துவமும். நோய் நாடி நோய் முதல் நாடி அதனிக்கும் வாய் நாடி வாய்ப்புச் செயல் என்ற வள்ளுவ பெருந்தகையின் கூற்று போல இந்த வாரம் நாம் பார்ப்பது கண் குறைபாடு. அதாவது கண் குறைவிற்கு சூரியனை காரகம் வகிக்கின்றார். பொதுவாக ஜோதிடத்தில் ஒன்பது கிரகங்களும் வலிமை மிக்கது. அதில் முதன்மையானது சூரியன். லக்னம் என்பது விதி, சந்திரன் என்பது மதி, சூரியன் என்பது கதி என்பது ஜோதிட சாஸ்திரம். அதாவது யாராவது துன்பகரமாக பாதிக்கப்பட்டால் அவன் கதியை பார்த்தீர்களா என்கிறோம். இந்த நிலைக்கு காரணம் ஜாதகத்தில் சூரியன் பாதிக்கப்படுவதால் தான். நாம் இந்திய ஜோதிடத்தில் சந்திரனை கொண்டு பலன் அறிவது போல மேலை நாடுகளில் சூரியனை வைத்து பலன் சொல்கிறார்கள். சூரிய மேடு சூரிய ரேகை நன்றாக இருந்தால் படிப்பறிவு இல்லாதவனாக இருந்தாலும் ஏதேனும் ஒரு துறையில் பெரிய சாதனை செய்து புகழ் பெறுவான், பணக்காரன் என்கின்ற கைரேகை சாஸ்திரம். குறிப்பாக ஒருவரின் ஜாதகத்தில் சூரிய பலம் குறைவாக இருந்தால் பார்வை குறைபாடு இருக்கும். ஜாதகத்தில் லக்னத்திற்கும் இரண்டு மற்றும் பன்னிரெண்டாம் இடம் ஒருவரின் குடும்பம், பேச்சு திறன், இல்லற சுகம், பணம் மற்றும் பொருளாதார நிலை போன்றவற்றை தெரிவிக்கின்ற இடமாகும். அத்துடன் இரண்டு மற்றும் பன்னிரெண்டாம் இடங்கள் வலது இடது கண் பார்வை பற்றி கூறும். லக்னத்திற்கோ சந்திரனுக்கோ என்ற லக்னத்திற்கோ சூரியன் இரண்டு அல்லது பன்னிரெண்டில் இருந்தாலும், சூரியன் இரண்டு பன்னிரெண்டாம் ஸ்தானத்தை பார்த்தாலும் சிறுவயதிலேயே பார்வை குறைவு ஏற்படும். கண் பார்வை நாம் குறைபாடு இருப்பதை விட இந்த குறையை எப்படி நிவர்த்தி செய்யலாம்? ரத்தினங்களில் மாணிக்கம் என்கின்ற ரத்தினம் மோதிரமாக அணிந்தால் பார்வை குறைபடுவது கட்டுப்படுகிறது. உயர்தரமான மாணிக்கம் கிடைக்கவில்லை என்றால் சாதாரண சிவப்பு நிறம் கொண்ட ரத்தினம் அணிந்தாலே வெள்ளித்தட்டில் உணவு சாப்பிட்டனாலும் ஜீரணமாகும். சாதாரண வாழை இலையிலோ அல்லது சாதாரண வாழை இலையிலோ சாப்பிட்டாலும் ஜீரணமாகும். அதுபோல பரிகாரங்கள் உயர்தரமான ரத்தினங்கள் தான் அணிய வேண்டும் என்பதில்லை. சாதாரண ரத்தினங்களும் பலன் தரும். அந்த ரத்தினங்களில் கரும்புள்ளி, விரிசல் போன்றவை இருக்கக்கூடாது. உங்கள் ஜாதகத்தின் சூரியன் அமர்ந்த இடம், பார்வை செய்யும் இடம் போன்றவற்றை கணித்து பாருங்கள். கண் கெட்ட பின் சூரிய நமஸ்காரம் செய்து என்ன பயன்? பார்வை நன்றாக இருக்கும் பொழுது சூரிய நமஸ்காரம் போன்ற எளிய பரிகாரங்களை செய்து பலன் பெறலாம். பார்வை குறைபாடு நீங்கள் எந்தெந்த தெய்வத்தை வழிபட வேண்டும்?
முக்கண்ணன் என போற்றப்படும் ஈஸ்வரனை வணங்க வேண்டும். ஜோதிட சாஸ்திரப்படி நவகிரகங்களில் சூரியன் வலது கண்ணையும் சந்திரன் இடது கண்ணையும் குறிக்கின்ற கோள்கள். அது மட்டுமில்லாமல் சுக்கிரன் நம் பார்வை தீட்சாணத்தை தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருகிறார். இது தவிர அவர் ஜாதகத்தில் இரண்டாம் பாவகம் வலது கண்ணையும் பன்னிரெண்டாம் பாவகம் இடது கண்ணையும் குறிக்கும். இந்த இரண்டு பாவகங்களில் உள்ள கோள் சூரியன், சந்திரன், சுக்கிரன் இவர்களின் அமைவிடத்தை கொண்டு பார்வை குறைபாட்டை ஜோதிடர்கள் துல்லியமாக கணித்து பலனுரைப்பார். சென்னை செங்குன்றம் அருகே அமைந்துள்ள ஞாயிறு ஊரின் பெயரே செங்குன்றம்தான். ஞாயிறு தான் செங்குன்றத்திலிருந்து பேருந்து வசதி உள்ளது. இந்த திருத்தலம் பார்வை குறைபாட்டை போக்கும் சிறந்த பரித்தலமாக விளங்குகிறது. கண்களில் அறுவை சிகிச்சை செய்து கொள்வதற்கு முன்பு இந்த தலத்திற்கு சென்று இங்கே எழுந்தருளி இருக்கும் ஈஸ்வரனை வணங்கிய பின்னர் மூலவரின் சன்னதிக்கு எதிரே பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள சூரிய பகவானுக்கு அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்லது. சூரியன் தனது கிரகணங்களால் சுயம்பு மூலவர் விக்கிரகங்களை அபிஷேகம் செய்யும் ஸ்தலங்கள் அனைத்துமே சூரிய பரிகாரங்களாகும். வாய்விட்டு சிரித்தால் நோய்விட்டு போகும் என இப்படி வாய் சிரிக்க நம் வாயில் இருக்கும் பற்கள் ஒழுங்கு வரிசையில் அமைந்திருந்தால்தான் அதற்கு தனி அழகு. இவ்வாறு நாம் கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கண்ணிற்கு சூரிய பகவான் காரணமாக வகிக்கின்றார். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். எனக்கு வாய்த்து வாய்ப்பளித்த தமிழ்நாடு அகில உலக மகளிர் ஜோதிடரணி பேரவை கிருஷ்ணவேணி அம்மா அவர்களுக்கு வாழ் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நான் நாமக்கல் மாவட்டத்திலிருந்து doctor Rajathi, M A astro P H D. தொடர்புக்கு nine seven nine zero six four zero one seven one. வாழ்க பாரதம், வளர்க ஜோதிடக்கலை, நற்பவி உண்டாகட்டும்.